virudhunagar இல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நூறு சதவீத வாக்குகளை வாக்காளர்கள் பதிவு செய்ய வலியுறுத்தி virudhunagar ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் கண்ணன் தலைமையில் உறுதிமொழி மற்றும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. தமிழகத்தில் ஏப்ரல் ஆறாம் தேதி தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த பொதுத் தேர்தலில் வாக்களிப்பது குறித்து வாக்காளர்களுக்கு பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்து வருகிறது. இந்த நிலையில் virudhunagar மாவட்டத்தில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் கண்ணன் தலைமையில் உறுதிமொழி மற்றும் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார். மேலும் வரும் தேர்தலில் நியாயமாகவும் நேர்மையாகவும் நமது ஜனநாயக கடமையை நூறு சதவீத நிறைவேற்றுவோம் என மாவட்ட ஆட்சியர் கண்ணன் தலைமையில் அரசு ஊழியர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். மேலும் மாவட்டத்தில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி தொடங்கப்பட்ட கையெழுத்து இயக்கத்தில் மாவட்ட ஆட்சியர் கண்ணன் முதல் கையெழுத்திட்டு கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார்.
நம்முடைய நலன் கருதும் மரபுகள் மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் மாண்பையும் நிலைநிறுத்துவோம் என்றும், மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் வாக்களிப்போம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
ஷோ கன்சாமண்ணே, ஆ ஒரு ஜூம் தான் வரும்ண்ணே.
அங்கிட்டு போகணும்னா ஆடியன்ஸோட இவங்களோட.
மிஸ் ஆயிடுச்சு.